எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வீடுகள்லையுமே கட்டாயம் வளர்க்கக்கூடாத ஒரு சில முக்கியமான மரங்களும் செடிகளும் என்ன, மீறி வளர்ப்பதால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் என்ன, எப்படி இதை நம்ம சரி செய்து கொள்ளலாம், கட்டாயம் அனைவருடைய வீடுகள்லையுமே இடம்பெற வேண்டிய முக்கியமான ஒரு சில செடி வகைகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைவருக்குமே செடிகள் வளர்ப்பது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே ஆர்வம் அதிகப்படியாக இருக்குது. தனி வீடுகள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், செடிகள் வளர்ப்பதற்கு தனி ஆர்வம் காட்ட தான் செய்கிறோம். அப்படி அந்த செடி வகைகளில் ஒரு சில குறிப்பிட்ட செடிகளை நம்ம வீடுகளை வளர்ப்பதால் கட்டாயமாக நமக்கு கடன் சுமையானது ஏற்படும், இல்லை பணம் சார்ந்த பிரச்சனைகள், இல்லை வீட்டில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய செடிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பெரும்பாலும் அனைவருடைய வீடுகளையுமே துளசி வளர்ப்பது அப்படிங்கிறத செய்வோம். இன்னும் நிறைய விசேஷமான செடி வகைகள் வளர்ப்போம். ஆனாலும் ஒரு சில குறிப்பிட்ட செடி வகைகளையோ இல்லை தனி வீடுகள் இருக்கக்கூடியவங்க மரங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட மரங்களை வளர்க்காமல் இருப்பது அப்படிங்கிறது தான் நமக்கு நன்மை பயக்கும். அப்படி அந்த விதத்தில் நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடாத ஒரு சில செடிகளும் மரங்களும் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். நம்ம வீட்டு வாசலுக்கு நேர் எதிர்க்க எப்பயுமே முருங்கை மரம் வைப்பது இல்லை வாழை மரம் வைப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. வாசல் கதவை திறக்கும் பொழுது வாழை மரத்தை பார்ப்பது இல்லை முருங்கை மரத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கட்டாயம் நமக்கு நன்மை பயக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த குறிப்பிட்ட செடி வகைகளை பின் வாசலில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல் முட்கள் நிறைந்த செடிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான செடி வகைகளை கண்டிப்பாக வீட்டு வாசலில் வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. மீறி செய்யும் பொழுது நம்ம வீடுகளில் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு விதமான சண்டை சச்சரவு இல்லை மன நிம்மதி இல்லாத தன்மையானது நீடித்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரியான செடி வகைகளை கட்டாயம் வீட்டு வாசலில் வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். அதே போல் தனி வீடுகள் இருக்கக்கூடியவங்க நிறைய செடி வகைகள் மரங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்வோம். ஆனாலும் ஒரு சில குறிப்பிட்ட மரங்களை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் அரச மரத்தை கட்டாயம் வீடுகளில் வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அரச மரம் அப்படிங்கிறதே ரொம்பவுமே ஆன்மீகத்தன்மை வாய்ந்த மரம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையார் அரச மரத்தடியில் வீற்றிருப்பார். அப்படி அந்த அம்சம் நிறைந்த அரச மரம் நமக்கு நேர்மறை ஆற்றல் அனைத்தையுமே பரப்பக்கூடிய விதத்தில் இருந்தாலுமே கண்டிப்பாக ஒருவருடைய வீடுகளில் வைத்து வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அதனால் தீங்கு ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து பண பிரச்சனை, பண விரயம் இது அனைத்துமே ஏற்படுவதற்கு காரணமாக அமையும். அதனால் இந்த ஒரு மரத்தை வளர்க்க வேண்டாம். அதே போல் வீட்டுக்கு பக்கத்தில் புளிய மரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல புளிய மரம் ஒரு இடத்துல இருக்குது, நிலம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த இடத்துல வீடு கட்டுவது தவறு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஏன் குறிப்பிட்டு இந்த புளிய மரம் இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டக்கூடாது, இல்லை புளிய மரத்தை வீடுகளில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியிடும் அப்படிங்கிறதால தொடர்ந்து நம்ம அதை சுவாசிக்கக்கூடிய காரணத்தால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதால தான் முன்னோர்கள் புளிய மரம் இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மரத்தை கட்டாயம் நம்ம வீடுகள்லையும் வளர்க்கக்கூடாது.
அடுத்ததாக பனைமரம். பனைமரம் இருக்கக்கூடிய வீடுகளில் பணப்பற்றாக்குறையானது எப்பயுமே ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தலைக்கு மேலே கடன் ஏறிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மரத்தை கண்டிப்பாக நம்ம வீடுகளில் வளர்ப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அடுத்ததாக நாவல் மரம். இந்த நாவல் மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா இது குளிர்ச்சி தன்மை வாய்ந்த மரம் அப்படிங்கிறதால நச்சு பூச்சிகளை கவர்ந்திருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறதால தான் அந்த பூச்சிகள் வீட்டுக்குள்ளே நுழைவதற்குண்டான வாய்ப்பு இருக்குங்கிற காரணத்தால் இந்த நாவல் மரத்தை வீடுகளில் வைத்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அடுத்ததாக அத்திமரம். அத்தி மரத்தை பொறுத்த வரைக்கும் அது சுக்கிர பகவானுக்கு உகந்த மரங்களில் ஒன்றாக சொல்லப்படுது. அத்தி மர கட்டைகளை பயன்படுத்தி நிறைய பேர் சுக்கிர பகவானுக்குரிய பரிகாரங்கள் அனைத்தையுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த அத்தி மரம் ஒருவேளை வீடுகளில் இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் வாசம் செய்வார். அதனால் நமக்கு சுபோக வாழ்வமையும் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் தவறான புரிதலின் காரணமாக வீடுகளில் வளர்ப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த மாதிரியான தவறை செய்யவே கூடாது. ஏன்னா இந்த அத்தி மரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அத்தி மரத்தில் வரக்கூடிய அந்த அத்தி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது வவ்வால்களுக்கு ரொம்பவுமே பிரியமான ஒன்று. இந்த வவ்வால்கள் ஒரு இடத்துல நிறைய சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதனால் நமக்கு நிறைய விதமான உடல் சார்ந்த பிணிகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குங்கிற காரணத்தால தான் இந்த அத்தி மரத்தை வீடுகளில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நிறைய பேருடைய வீடுகளில் தென்னை மரம் வளர்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. வளர்ப்பதால தவறு கிடையாது. ஆனால் தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடுகளில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. தென்னை மரத்தை எப்பயுமே ஜோடியாக வளர்ப்பது அப்படிங்கிறத தான் செய்யணும். இன்னும் ஒரு சில மர வகைகளும் செடி வகைகளும் இருக்குது. அது அகத்தியர் புனை சுருட்டு அப்படிங்கிற நூலில் ரொம்பவுமே தெளிவாக சொல்லியிருப்பாரு. 17 விதமான செடிகளையும் மரங்களையும் நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பட்டியல் போட்டே காமிச்சிருப்பாரு. பருத்தி, அகத்தி, பனை, நாவல், அத்தி, எருக்கு, புளியமரம், கருவேலம், முருங்கை, கல்யாண முருங்கை, கள்ளி, கருவூமத்தை, வில்வம், இலவம், உத்ராட்சம், உத்திரவேங்கை இப்படி இந்த 17 வகையான மரங்களை கண்டிப்பாக வீடுகளில் வளர்க்கவே கூடாது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருப்பாரு. அதே போல் நம்ம வீட்டில் கண்டிப்பாக தாளம்பூ செடி, செண்பக மரம் இது அனைத்தையுமே வளர்ப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஏன்னா அதீத மனம் கொண்டிருக்கக்கூடிய மர வகைகள், செடி வகைகள் இல்லைங்களா. இதனால் வீடுகளில் நாகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறிப்பிட்ட செடி வகைகளை வீட்டில் வளர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ தனி வீடுகள் இல்லாமல் அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கக்கூடியவங்க அந்த பால்கனி இடத்துல வைக்கக்கூடிய செடி வகைகள் ரொம்பவுமே அழகாக இருக்கணும், பூக்கள் நல்லா பூத்து குலுங்கக்கூடிய விதத்தில் இருக்கணும், பார்ப்பதற்கே பச்சை பசேலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அழகுக்காக வைக்கக்கூடிய செடி வகைகள் ஒரு சில நேரங்களில் நமக்கு எதிர்மறை ஆற்றலை விளைவிக்கக்கூடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குறிப்பிட்டு நம்ம வளர்க்கவே கூடாத செடி, அதுவும் குறிப்பிட்டு பால்கனி மாதிரி சிஸ்டம் இருக்கக்கூடியவங்க வளர்க்கவே கூடாத செடி வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தா காகித பூ. பொதுவாகவே காகித பூவை பொறுத்த வரைக்கும் எதிர்மறையான சக்திகள் அனைத்தையுமே இருக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடிய ஒரு செடி வகை அப்படிங்கிறதால கட்டாயம் யாருமே வீடுகளை வளர்க்கக்கூடாது. பார்ப்பதற்கு அழகாக இருக்குது, அந்த பூக்கள் நீடித்த நாட்கள் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதால ஒரு சிலர் வளர்ப்பதற்கு பிரியப்படுவாங்க. ஆனால் அந்த செடியை கட்டாயம் வீடுகளை வளர்ப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அதே போல் முட்கள் நிறைந்த செடிகளை வந்து கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது. ரோஜா தவிர மற்ற முட்கள் நிறைந்த செடிகளை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி வைத்திருக்கும் பொழுது கண் திருஷ்டி ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு வைத்திருப்பாங்க. ஆனால் இந்த செடி வகைகள் வீட்டில் இருந்தாலே கண்டிப்பாக அதனால் துரதிருஷ்டமானது ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது போன்சாய். போன்சாய் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேருடைய வீடுகளில் அழகுக்காக வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. வீட்டுக்கு வெளியில் தோட்டத்திலையும் வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதனால் எதிர்மறை ஆற்றல் விளையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக தொட்டிகளில் செடிகள் வளர்ப்பது அப்படிங்கிறது நிறைய பேர் பிரியப்படுவோம். ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தொட்டிகள்லேருந்து கம்பி மாதிரி விட்டு அதை தொங்க விட்டு அழகுக்காக செடிகள் வளர்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இதெல்லாம் செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட திசைகளில் மட்டும் வைப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். பெரிய மரமாக வளர்க்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை சின்னதாக தொட்டிகளில் செடி வளர்க்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், கட்டாயமாக வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் பார்த்தபடி நீங்கள் செடி வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்க சுவர்களில் செடிகள் வைத்து வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதனால் நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் வராமலேயே போயிடும். ஏன்னா இந்த வடக்கு திசை அப்படின்னு சொல்லும் பொழுது அது குபேரர் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த திசை அப்படிங்கிறதால அந்த மாதிரி செடி வகைகளை தொட்டிகளில் வைத்து அடைப்பது போல நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் ஏற்படாமையே போயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான தவறை எப்பயுமே செய்யாதீங்க. மர வகைகள் வைக்கும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட திசைகளை பார்த்து வைப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான செடி வகைகள் மர வகைகள் அனைத்தையுமே வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. எந்த குறிப்பிட்ட செடிகளை வைக்கும் பொழுது வீட்டில் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. செல்வ செழிப்பை ஈர்க்கக்கூடிய செடி வகை அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் முதல்ல இடம்பெறுவது துளசி, மணி பிளான்ட். இது எல்லாமே தாராளமாக அனைவருடைய வீடுகள்லையுமே வளர்க்கலாம். இதை தாண்டி வாடாமல்லி அப்படின்னு சொல்லி ஒரு செடி வகை இருக்கு இல்லைங்களா. அப்படி அந்த வாடாமல்லி செடி வீடுகளில் இருந்தாலே நேர்மறை ஆற்றல் பெருகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மல்லிகை, முல்லை, நித்தியமல்லி இந்த மாதிரி வாசனையுள்ள பூச்செடிகளை வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீடுகளில் லட்சுமி கடாட்சமானது பெருகும். அதே போல் மஞ்சள் நிற பூக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகப்படியாக இருக்குது. தங்கரளி, பொன்னரளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செடி வகையை தாராளமாக வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் அதிர்ஷ்டம் தேடி வரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம வீடுகளில் செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வளர்க்க வேண்டிய ஒரு சில முக்கியமான செடி மற்றும் மர வகைகள் என்ன, கட்டாயம் வளர்க்கவே கூடாத மர வகைகள் மற்றும் செடி வகைகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவில் பார்த்த விஷயங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.